வரலாற்றின் பக்கங்கள் தினம் தினம் பல்வேறு நிகழ்வுகளால் செதுக்கப்பட்டு கொண்டேதான் இருக்கிறது. ஒவ்வொரு நிகழ்வின் பின்னணியிலும் பல்வேறு சம்பவங்கள் நடந்திருக்கும். சம்பவங்கள் நிறைந்த இந்த சரித்திர பாதையில்தான் மனித இனம் பயணித்துக் கொண்டிருக்கிறது. வரலாற்றை தொலைத்த இனமாக மாறிவிடாமல் பல்வேறு நிகழ்வுகளை நாம் நினைவுபடுத்திக் கொண்டுதான் இருக்கிறோம். தொலைந்து போன வரலாற்றையும் தேடி கண்டுபிடிக்கும் நிகழ்ச்சிதான் இது, வரலாற்றில் இன்று. இன்றைய தினத்தில் நிகழ்ந்த பல்வேறு வரலாற்றுச் சம்பவங்களை இப்பொழுது பார்க்கலாம்.
இளைஞர் கிறிஸ்துவ அமைப்பு எனப்படும் ஒய் எம் சி ஏ ஆயிரத்து எட்நூத்து ஐம்பத்தி ஓராம் ஆண்டு டிசம்பர் ஒன்பதாம் தேதி ஆரம்பிக்கப்பட்டது. இது முதலில் கனடா நாட்டில் மான்ட்ரியோல் என்னும் பகுதியில் ஆரம்பிக்கப்பட்டது. எனினும் ஜார்ஜ் வில்லியம்ஸ் என்பவரின் பெரும் முயற்சியால் ஆரம்பத்தில் கிறிஸ்தவ ஒழுக்க போதனைகளை விளக்கும் ஒரு சங்கமாக லண்டனில் ஆயிரத்து எட்நூத்து நாற்பத்து நான்காம் ஆண்டு ஜூன் ஆறாம் தேதி தொடங்கப்பட்டது. அதை ஒட்டியே பின்னர் ஒய் எம் சி ஏ தொடங்கப்பட்டது. கனடாவில் ஒய் எம் சி ஏ தொடங்கப்பட்ட பின்னர் அமெரிக்க நாட்டிலும் அதே ஆயிரத்து எட்நூத்து ஐம்பத்தி ஓராம் ஆண்டில் தொடங்கப்பட்டது. பின்னர் இந்த அமைப்பு உலகெங்கும் கிறிஸ்தவ நெறிகளை ஒழுங்குபடுத்தும் விதமாக தொடங்கப்பட்டது. தொழிற்புரட்சிக்கு பிந்தைய இங்கிலாந்தில் துணி விற்பனை நிறுவனம் ஒன்றில் உதவியாளராக இருந்த இருபத்தி ஓரு வயதான ஜார்ஜ் வில்லியம்ஸ் என்பவரின் முயற்சியால் உருவானதுதான் இந்த இயக்கம். இவர் தன்னுடன் வேலை செய்யும் பனிரெண்டு ஊழியர்களை சேர்த்துக்கொண்டு ஆயிரத்து எட்நூத்து நாற்பத்து நான்கில் லண்டனில் பைபிள் வகுப்புகளை தொடங்கினார். இளம் கிறிஸ்தவர்களிடையே நல்லொழுக்கங்களை போதிப்பதே இந்த வகுப்பின் நோக்கமாக இருந்தது. தற்போது நூற்று இருபத்தி ஐந்துக்கும் மேற்பட்ட நாடுகளில் சுமார் நாலரை கோடி உறுப்பினர்களை கொண்டிருக்கும் ஒய் எம் சி ஏ தற்போது மக்கள் நல பணிகளையும் இளைஞர்களின் உடல் நலம் பேணும் அமைப்பாகவும் உள்ளது. இந்தியாவில் ஒய் எம் சி ஏ இயக்கம் ஆயிரத்து எட்நூத்து ஐம்பத்தி ஏழில் கல்கத்தாவில் தொடங்கியது. இதைத் தொடர்ந்து கொழும்பு, திருவனந்தபுரம், பம்பாய், மெட்ராஸ் என பல பகுதிகளிலும் ஒய் எம் சி ஏ ஆரம்பிக்கப்பட்டது. அந்த வரிசையில் ஆயிரத்து எட்நூத்து தொண்ணூறில் மெட்ராஸ் வந்த டேவிட் என்ற இளம் அமெரிக்கர் இங்கு ஒய் எம் சி ஏ இயக்கத்தை தொடங்கினார். அடுத்த ஆண்டு இவர் மேற்கொண்ட முயற்சியால் இந்தியாவில் உள்ள ஒய் எம் சி ஏ அமைப்புகளின் கூட்டம் சென்னையில் கூடியது. ஒய் எம் சி ஏவின் தேசிய கவுன்சிலை உருவாக்குவது என இதில் முடிவெடுக்கப்பட்டது. அதன்படி இந்த கவுன்சிலின் தலைமையகம் முதல் ஓராண்டு காலம் மெட்ராஸில் இருந்து செயல்பட்டது.
ஒய்எம்சிஏவின் பணிகளாக விளையாட்டுத்துறையை மேம்படுத்துவது, அதன் மூலம் நல்ல திறமையான இளைஞர்களை உருவாக்குவது என்று முடிவு செய்யப்பட்டது. பைபிள் வகுப்புகள், பிரசங்கங்கள் என கிறிஸ்துவ செயல்பாடுகளில் மட்டும் ஒய்எம்சிஏ கவனம் செலுத்தி வந்த நிலையில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து பத்தொன்பதில் சென்னைக்கு வந்த ஹாரி குரோபக் என்பவர் சென்னை எஸ்பிளானட் கட்டிடத்தில் ஒரு உடற்பயிற்சி பள்ளியை ஆரம்பித்தார். ஆரம்பிக்கப்பட்ட புதிதில் இந்த பள்ளியில் வெறும் ஐந்து மாணவர்கள் மட்டுமே பயின்றனர். அந்த மாணவர்களுக்கு ஹாரி அளித்த சிறப்பான பயிற்சிகளை பார்த்த மதராஸ் அரசு அவரை அரசின் உடற்கல்வி ஆலோசகராக ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தி இரண்டில் நியமித்தது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தி நான்கில் இந்தியாவில் இருந்து ஒலிம்பிக்கில் பங்கேற்கச் சென்ற அணியில் ஒய்எம்சிஏ பள்ளியின் மாணவர்களும் இடம் பிடித்தனர். பாரிஸ் நகரில் நடைபெற்ற இந்த ஒலிம்பிக் போட்டியில் ஹாரிதான் இந்திய அணியின் பயிற்சியாளராக இருந்தார். உடற்பயிற்சி பள்ளி வேகமாக வளரத் தொடங்கியதால் எஸ்பிளானட் இடம் போதுமானதாக இல்லை. எனவே ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தி எட்டில் ராயப்பேட்டையில் உள்ள வெஸ்லி பள்ளி மைதானத்திற்கு உடற்பயிற்சி கல்லூரி இடம் மாறியது. காலப்போக்கில் அந்த இடமும் போதுமானதாக இல்லாததால் அடையாறு ஆற்றங்கரையில் சைதாப்பேட்டையில் ஒரு பரந்து விரிந்த இடத்தை ஹாரி தேர்வு செய்தார். அதுவே இன்று நந்தனம் ஒய்எம்சிஏ உடற்பயிற்சி கல்லூரி என்று இருந்து வருகிறது. அறுபத்து ஐந்து ஏக்கர் பரப்பளவு கொண்ட இந்த நந்தனம் ஒய்எம்சிஏ திடலில் வெறும் கீற்று கொட்டாய்களில் வகுப்புகள் நடத்தப்பட்டன. பின்னர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தி மூன்றில் அப்போதைய மெட்ராஸ் ஆளுநர் சர் ஜார்ஜ் ஸ்டான்லி அடிக்கல் நாட்ட கட்டடங்கள் கட்டும் பணி தொடங்கியது. காலப்போக்கில் இந்த உடற்பயிற்சி கல்லூரியில் பெண்களும் சேர ஆரம்பித்தனர். ஆசியாவின் பழமையான இந்த உடற்பயிற்சி கல்லூரி இந்திய அளவில் புகழப்பட்டது. ஒய்எம்சிஏவை போலவே பெண்களுக்கென தொடங்கப்பட்ட ஒய் டபிள்யூசிஏ ஆரம்ப நாட்களில் மெட்ராஸ் கிறிஸ்துவ மகளிர் அமைப்பு என அழைக்கப்பட்டது. இங்கு பெண்களுக்கான பைபிள் வகுப்புகள், தையல் பயிற்சிகள், மனவளர்ச்சி வகுப்புகள் நடைபெற்றன. உலக அளவில் விளையாட்டுப் போட்டிகளும் பல சேவைகளையும் நடத்தி வரும் ஒய்எம்சிஏ தொடங்கப்பட்ட தினம் வரலாற்றில் இன்று. பத்தொன்பதாம் நூற்றாண்டில் வாழ்ந்த ஆங்கில அரசியல் வல்லுநர்களில் ஒருவரான வில்லியம் இவார்ட் கிளாட்ஸ்டோன் கிபி ஆயிரத்து எட்நூத்து ஒன்பதாம் ஆண்டு லிவர்பூல் என்னுமிடத்தில் சான் கிளாட்ஸ்டோனுக்கும் ஆனுக்கும் ஐந்தாவது மகனாக பிறந்தார். நியூ காசில் பிரபுவின் ஆதரவை பெற்று கிபி ஆயிரத்து எட்நூத்து முப்பத்தி இரண்டாம் ஆண்டு பொது தேர்தலில் நியூயார்க் தொகுதியில் டோரி கட்சியின் சார்பில் போட்டியிட்டு வென்றதால் இவரின் நாடாளுமன்ற வாழ்க்கை அறுபது ஆண்டுகளுக்கு மேல் நீடித்திருந்தது. டோரி கட்சியினராக இருந்த பின் தாராண்மைவாதிகளின் தலைவரான இவர் ஆரம்பத்தில் பல அரச பதவிகளை வகித்தார்.
கிபி ஆயிரத்து எட்நூத்து முப்பத்தி நான்காம் ஆண்டு முதல் ஆயிரத்து எட்நூத்து முப்பத்தி ஐந்தாம் ஆண்டு அமைக்கப்பட்ட ராபர்ட் பில் அமைச்சரவையில் சிறு பதவி ஒன்றை பெற்று பின் வணிக வாரியத்தின் துணைத் தலைவராகவும் நியமிக்கப்பட்டார். அத்தோடு ஆபர்ட்டின் கூட்டு அமைச்சரவையில் நிதி அமைச்சராகவும் பொறுப்பேற்றிருந்தார். விக்டோரியா ராணியின் ஆட்சி காலத்திலே நான்கு முறை பிரதம அமைச்சராக பதவி வகித்தார் வில்லியம் கிளாட்ஸ்டோன். ஆயிரத்து எட்நூத்து அறுபத்தி எட்டாம் ஆண்டு டிசம்பர் ஒன்பதாம் தேதி வில்லியம் கிளாட்ஸ்டோன் பிரிட்டனின் பிரதமராக முதன் முறையாக தேர்ந்தெடுக்கப்பட்டார். இவர் தனது பதவி காலத்தில் அரசியல், சமூக பொருளாதாரம் மற்றும் நீதி தொடர்பான சீர்திருத்த சட்டங்களை கொண்டு வந்து இங்கிலாந்து அரசியல் வரலாற்றில் பல மாற்றங்களை ஏற்படுத்தியிருந்தார். கார்ட்வெல், சில்டர்ஸ், கோசன் மற்றும் எசன்போன் பிரபு போன்ற சிறந்த நிர்வாக அனுபவம் பெற்ற அதிகாரிகளை தன்னுடன் இணைத்து கொண்ட இவரது காலத்தில் பிரிட்டன் நாட்டில் செழுமை, நல்ல நிர்வாகம், ஜனநாயக பண்பு போன்ற தன்மைகள் வலுப்பெற்றிருந்தது. வாக்குரிமை மறுசீரமைப்பு சட்டம், இராணுவ கமிஷன் சட்டம், நிலச்சட்டம், ஆரம்ப பள்ளிகளை கட்டணம் வசூலிக்கப்படுவது நீக்கும் சட்டம் போன்றவை இவருக்கு இங்கிலாந்து மக்களிடையே பெரிதும் பாராட்டை பெற்று தந்தது. இதனால் ஆயிரத்து எட்நூத்து அறுபத்தி எட்டாம் ஆண்டு முதல் ஆயிரத்து எட்நூத்து தொன்னூற்று நான்காம் ஆண்டு வரை விட்டு விட்டு இவர் நான்கு முறை பிரிட்டனின் பிரதமராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். வில்லியம் கிளாட்ஸ்டோன் பிரிட்டனின் பிரதமராக முதன் முறையாக தேர்ந்தெடுக்கப்பட்ட தினம் வரலாற்றில் இன்று. ஜெருசலேம் நாடு ஆசியாவில் அமைந்து ஆபிரகாமிய சமயங்கள் என்று அழைக்கப்படுகின்ற யூதம், கிறிஸ்துவம், இஸ்லாம் ஆகிய மதங்களுக்கும் இஸ்ரேலியர், பாலஸ்தீனியர் ஆகியோருக்கும் மிக முக்கியத்துவம் வாய்ந்த நகராகவும் பழமைமிக்க நகராகவும் அமைந்துள்ளது. புனிதத்துவம் வாய்ந்த இந்த நகரம் பல ஆண்டுகளாக சர்ச்சைக்கும் ஆக்கிரமிப்புக்கும் ஆளான நகரம் எனலாம். ஜெருசலேம் நகரம் இஸ்ரேல் நாட்டின் மிகப்பெரிய நகரம் என்பது மட்டுமின்றி மிகப்பெரிய மக்கள் எண்ணிக்கையை கொண்டுள்ள நகரமும் ஆகும். இந்நகரில் ஒன்பது லட்சம் மக்கள் வாழ்கிறார்கள். இதன் பரப்பளவு நூத்தி இருபத்தி ஐந்து சதுர கிலோமீட்டர். பழமையான நகரங்களில் ஒன்றான இந்நகரம் யூதேயா மலைப்பகுதியில் மத்திய தரைக்கடலுக்கும் சாக் கடலின் வடக்கு கரைக்கும் இடையில் அமைந்துள்ளது. ஜெருசலேமின் நீண்டகால வரலாற்றின் போது அந்நகரம் இருமுறை அழித்து தரைமட்டமாக்கப்பட்டது. இருபத்தி மூன்று தடவை முற்றுகையிடப்பட்டது. ஐம்பத்தி இரண்டு தடவை தாக்குதலுக்கு உள்ளானது. நாற்பத்தி நான்கு தடவை கைப்பற்றப்பட்டது என்பது வியப்பான ஒரு துக்க செய்தியாகும். நகரத்தின் பழைய பகுதியில் கிமு நான்காயிரமாம் ஆண்டிலிருந்தே மக்கள் வசிக்கும் பகுதிகள் இருந்து வந்துள்ளது.
பழைய ஜெருசலேம் உலக பாரம்பரிய சொத்து என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இது அர்மீனிய குடியிருப்பு, கிறிஸ்தவ குடியிருப்பு, யூத குடியிருப்பு, முஸ்லிம் குடியிருப்பு என நான்கு குடியிருப்புகளை கொண்டுள்ளது. பழைய ஏற்பாட்டின்படி இஸ்ரேலின் மன்னர் தாவீது ஜெருசலேம் நகரை இஸ்ரேல் ஐக்கிய ராஜ்யத்தின் தலைநகராக சுமார் கிமு ஆயிரம் ஆண்டளவில் நிறுவினார். தாவீது மன்னரின் மகன் சாலமோன் ஜெருசலேமில் புகழ்வாய்ந்த கோவிலை கட்டி எழுப்பினார். இவ்வாறு ஜெருசலேம் யூதா நாடு மற்றும் இஸ்ரேல் நாடு இரண்டும் இணைந்த ஐக்கிய நாட்டுக்கு மாபெரும் புனித நகரமாக மாறியது. புதிய ஏற்பாட்டின்படி இயேசு கிறிஸ்து சுமார் கிபி முப்பதாம் ஆண்டு ஜெருசலேமுக்கு வெளியே சிலுவையில் அறையுண்டு இறந்தார். அவர் உயிர் நீத்த சிலுவையை கான்ஸ்டான்டன் என்னும் மன்னனின் தாய் புனித ஹெலன் என்பவர் கிபி முன்னூறாம் ஆண்டு அளவில் ஜெருசலேமில் கண்டெடுத்தார். இவ்வாறு கிறிஸ்தவர்களுக்கு ஜெருசலேம் புனித நகரமாயிற்று. பின்னர் இஸ்லாமிய மதத்தவருக்கும் இது புனித நகரம். இதனால் இங்கு ஆக்கிரமிப்புகளும் போர்களும் உருவானது. முதலாம் உலகப் போரின் போது பாலஸ்தீன பகுதியை உள்ளடக்கியிருந்த ஒட்டோமானியா அரசு ஜெர்மனியை ஆதரித்தது. இதனால் ஆயிரத்து தொள்ளாயிரத்து பதினேழாம் ஆண்டு டிசம்பர் ஒன்பதாம் தேதி பிரிட்டன் படைகள் ஜெருசலேம் நகருக்குள் புகுந்து முற்றுகையிட்டனர். பின்னர் ஜெருசலேம் நகரை கைப்பற்றினர். ஜெர்மனியும் அதன் கூட்டு நாடுகளும் முதலாம் உலகப் போரில் தோல்வியுற்றதைத் தொடர்ந்து பிரிட்டன் மற்றும் பிரான்ஸ் அரசுகள் பாலஸ்தீனத்தை தமக்குள் பங்கிட்டுக் கொண்டன. ஆயிரத்து தொள்ளாயிரத்து பதினேழிலிருந்து ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி எட்டாம் ஆண்டு வரை பிரிட்டன் அரசு இங்கு ஆதிக்கம் செலுத்தி வந்தது. பிரிட்டன் ஜெருசலேம் நகரை கைப்பற்றிய தினம் வரலாற்றில் இன்று. ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஐந்தாம் ஆண்டு செப்டம்பர் பத்தொன்பதாம் தேதி இந்திய வைஸ்ராய் வேவல் பிரபு ஒரு அறிவிப்பு வெளியிட்டார். இந்திய மக்களுக்கு விரைவில் முழு சுதந்திரம் வழங்க பிரிட்டிஷ் அரசு முடிவெடுத்துள்ளது. இதற்கு முன்னோட்டமாக நீண்ட காலமாக நடைபெறாமல் உள்ள மத்திய மாநில சட்டசபை தேர்தல்களை நடத்தவும் திட்டமிடப்பட்டுள்ளது. அதில் தேர்வு செய்யப்பட்டவர்களை கொண்டு ஒரு இடைக்கால அரசாங்கம் அமைக்கப்படும். விரைவில் அரசியல் நிர்ணய சபை முறையாக உருவாக்கப்படும் என்று அறிவித்தார். இந்த அறிவிப்பை அவர் இங்கிலாந்து பிரதமர் அட்லியை சந்தித்துவிட்டு வந்த பிறகே வேவல் அறிவித்தார். இதே அறிவிப்பு லண்டன் ரேடியோவில் பிரதமர் அட்லியாலும் அறிவிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஆறாம் ஆண்டு மார்ச் இருபத்தி நான்காம் தேதி இந்திய தலைவர்களோடு பேசுவதற்கு கிரிப்ஸ், லாரன்ஸ், அலெக்சாண்டர் ஆகியோர் அடங்கிய கேபினட் மிஷினை இந்தியாவுக்கு அனுப்பி வைத்தார் பிரிட்டிஷ் பிரதமர் அட்லி.
முதலில் இடைக்கால அரசு அமைப்பது என்றும் அதற்காக அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்க தேவையான ஒரு குழு அமைப்பது என்றும் அந்த கமிஷன் முடிவு செய்தது. இதன்படி ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஆறாம் ஆண்டு இந்திய அரசியலமைப்பு அவையின் தலைவராக டாக்டர் ராஜேந்திர பிரசாத் நியமிக்கப்பட்டார். இந்திய மத்திய சபைக்கான தேர்தல் நடத்தப்பட்டது. மொத்தமுள்ள நூற்றி இரண்டு இடங்களில் காங்கிரஸ் ஐம்பத்தி ஏழு இடங்களில் வெற்றி பெற்றது. முஸ்லிம்களுக்காக ஒதுக்கப்பட்ட தொகுதிகளில் முஸ்லிம் லீக் முப்பது இடங்களை பிடித்தது. சுயேட்சைகளுக்கு ஐந்து இடங்களும் சீக்கியர்களுக்கு எட்டு இடங்களும் கிடைத்தன. இதனால் ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஆறாம் ஆண்டு ஆகஸ்ட் ஆறாம் தேதி மத்தியில் இடைக்கால மந்திரி சபை அமைக்க நேருவை அழைத்தார் வைஸ்ராய். ஆனால் நேருவை பதவி ஏற்க விடாமல் ஜின்னா கண்டனம் தெரிவித்தார். இதனைத் தொடர்ந்து இந்தியாவின் பல இடங்களிலும் கலவரங்கள் ஏற்பட்டன. பின்னர் ஏற்பட்ட சமாதான முயற்சி மேற்கொள்ளப்பட்டது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஆறாம் ஆண்டு டிசம்பர் மாதம் அரசியல் நிர்ணய சபை கூடியது. அச்சபையின் தலைவராக ராஜேந்திர பிரசாத் தேர்ந்தெடுக்கப்பட்டார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஆறாம் ஆண்டு டிசம்பர் ஒன்பதாம் தேதி இந்தியாவின் முதல் அவையின் கூட்டத்தொடர் தொடங்கியது. இதில் இருநூற்று எட்டு உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர். சுதந்திர இந்தியாவுக்கு முந்தைய இந்த சபையே இந்திய பிரிவினை போன்ற திட்டங்களை திட்டமிட்டது. இந்திய பாராளுமன்றத்துக்கு முந்தைய வடிவமான இந்திய சட்டசபை டாக்டர் ராஜேந்திர பிரசாத் தலைமையில் அமைக்கப்பட்ட தினம் வரலாற்றில் இன்று.
இன்று இன்றைய தினத்தில் நிகழ்ந்த பல்வேறு வரலாற்றுச் சம்பவங்களை இப்பொழுது பார்க்கலாம்.
எல்லோருக்கும் உணவு, உடை, இடம், கல்வி போன்ற அடிப்படை உரிமைகள் கிடைக்க வேண்டும். அது கிடைக்க என்ன வழி என்றபோது உதித்த சித்தாந்தமே பொது உடைமை என்னும் கம்யூனிச கோட்பாடு. அடுத்தவனின் நிலையை புரிந்து கொண்டு அவனது வலியை தனக்கு வந்த ஒன்றாக பாவித்து அவனது வலியை போக்க தன்னால் இயன்றவற்றை செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தினை ஒரு மனிதனுக்குள் எவ்வாறு கொண்டு வர முடியும்? சட்டங்களால் முடியுமா? இல்லை சித்தாந்தங்களால் முடியுமா? எதனை வைத்து ஒரு மனிதனை அடுத்த மனிதனின் மேல் உண்மையிலேயே அக்கறை கொள்ள வைக்க முடியும்? அதை அரசால் கொண்டு வர முடியும் என்று வீறிட்டு கிளம்பிய பொது உடைமை கட்சி சீனா, சோவியத் ரஷ்யா உள்ளிட்ட பல தேசங்களில் ஆட்சியை பிடித்து அங்கு பொது உடைமை கொள்கைகளை நிறைவேற்றி வந்தது.
До конца мы к победе придем. Все зависит от нас, наступает тот час, когда вихрь истории бьется по кругу. А раз так, сделай правильный шаг, стань товарищем нашим и другом. И отчизна зовет, коммунисты вперед, Свободы прибавит нам силы. На сибирских ветрах поднимай паруса к новой жизни советской России.
குறைந்த தகுதி உடையவன் பணம் ஒன்றை மட்டும் வைத்துக்கொண்டு தன் சொந்த லாபத்திற்காக பிறர் உழைப்பை சுரண்டுவது முதலாளித்துவம். அத்தகைய சுரண்டலை ஒழிக்க வேண்டும் என்பதே அடிப்படை செயலாக கொண்டு கம்யூனிச நாடுகள் செயல்பட்டு வந்தன. இதனால் அச்சம் கொண்ட முதலாளித்துவ நாடுகளான அமெரிக்கா, ஐரோப்பிய நாடுகள் பொதுவுடைமை சிந்தனைகளை ஒடுக்கவும் பொதுவுடைமை சிந்தனையாளர்களை ஒழிக்கவும் பல வழிகளில் திட்டமிட்டனர். இதற்காக அமெரிக்கா ஒரு குழுவையே நியமித்து நாட்டில் உள்ள பொதுவுடைமைவாதிகளை கண்டறிய ஆரம்பித்தது. அத்தகைய நபர்களை கண்டு நாடு கடத்தல், சிறை தண்டனை என விதித்தது. இதன் மற்றொரு கட்டமாக அமெரிக்காவில் கம்யூனிசம் பரவாதிருக்க அமெரிக்க நாட்டில் உள்ள எல்லா தொழிற்சாலைகளிலும் இருக்கும் கம்யூனிஸ்டுகளை வேலையை விட்டு தூக்க உத்தரவிட்டது. இதன்படி ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி மூன்றாம் ஆண்டு டிசம்பர் ஒன்பதாம் தேதி ஜெனரல் எலக்ட்ரிக் நிறுவனம் தனது நிறுவனத்தில் பணியாற்றிய கம்யூனிஸ்டுகள் அனைவரையும் பணி நீக்கம் செய்தது. இதனால் நூற்றுக்கணக்கான பணியாளர்கள் வேலை இழந்தனர். பொது உடைமையாளர்கள் வேலையை இழந்த தினம் வரலாற்றில் இன்று. தங்கநீகா என்பது கிழக்கு ஆப்பிரிக்காவில் தான்சானியா நாட்டில் உள்ள பெரும் நிலப்பரப்பாகும். இது கிழக்கு ஆப்பிரிக்காவில் பாயும் முக்கிய பெரும் ஏரிகளான விக்டோரியா ஏரி, மலாவி ஏரி மற்றும் தங்கனிகா ஏரி ஆகியவற்றின் கரைகளில் அமைந்திருக்கிறது. முன்னர் ஜெர்மனிய கிழக்கு ஆப்பிரிக்காவின் ஒரு குடியேற்ற நாடாக இருந்தது. முதலாம் உலகப் போரின் போது பிரிட்டன் இராணுவ ஆட்சியின் கீழ் வந்த தங்கனிகா ஆயிரத்து தொள்ளாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டில் வேர்சாய் ஒப்பந்தத்தின்படி இது பிரிட்டன் ஆட்சியின் கீழ் தங்கனிகா பிரதேசம் என்ற பெயரில் இருந்தது. பின்னர் இது ஐநாவின் நிர்வாக பொறுப்பின் கீழ் கொண்டு வரப்பட்டது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி ஓராம் ஆண்டில் டிசம்பர் ஒன்பதாம் தேதி இது தங்கனிகா என்ற பெயரில் பிரிட்டனிடம் இருந்து விடுதலை பெற்று தனி நாடாகியது. ஜூன் ஒன்பது ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி இரண்டாம் ஆண்டு இது பொதுநல வாயத்தின் கீழ் தங்கனிகா குடியரசு என்ற பெயரில் குடியரசாகியது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி நான்கில் இது சன்சிபார் தீவுகளுடன் இணைந்து தங்கனிகா மற்றும் சன்சிபார் ஐக்கிய குடியரசு என்ற பெயரில் ஒன்றுபட்டன. பின்னர் இதன் பெயர் ஏப்ரல் இருபத்தி ஆறு ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி நான்கில் தான்சானியா ஐக்கிய குடியரசு என பெயர் மாற்றம் பெற்றது. தங்கனிகா என்ற பெயர் சுவாஹிலி மொழியில் பாழ்வெளியில் கப்பல் பயணம் செய்தல் என பொருள்படும். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஆறாம் ஆண்டு அரச அலுவலகங்கள் அனைத்தும் தாருசலாமில் இருந்து டொடோமாவுக்கு மாற்றப்பட்டு டொடோமா அரசியல் தலைநகராக்கப்பட்டது.
தாருசலாம் வணிக தலைநகரமாக உள்ளது. கிசுவாகிலி இந்நாட்டின் மொழியாக உள்ளது. ஒன்பது லட்சத்து நாற்பத்தி ஐந்தாயிரத்து எண்பத்தி ஏழு கிலோமீட்டர் பரப்பளவும் சுமார் நான்கு கோடி மக்கள் தொகையும் கொண்டது இந்நாடு. தங்கனிகா பிரிட்டனிடமிருந்து விடுதலை பெற்ற தினம் வரலாற்றில் இன்று. பார்படோஸ் கரேபிய கடலுக்கு கிழக்கு திசையில் அட்லாண்டிக் கடலில் அமைந்துள்ள ஒரு சுதந்திர தீவு நாடு. Saint Lucia, Grenada, Vincent Grenadines, Trinidad Tobago போன்றவை அருகில் அமைந்துள்ள நாடுகளாகும். பார்படோஸ் நானூற்று முப்பது சதுர கிலோமீட்டர் அளவான தாழ்நில தீவாகும். பெரும்பான்மையான கருப்பின மக்களை கொண்ட நாடு இது. சுமார் மூன்று லட்சம் மக்களை இந்நாடு கொண்டுள்ளது. இது நாடாளுமன்ற ஜனநாயக நாடாக ஒற்றையாட்சி அரசியல் அமைப்பின் கீழ் நடைபெறுகிறது. கிறிஸ்தவர் பெரும்பான்மையாகவும் பார்படோஸ் டாலர் என்ற டாலர் இங்கு நாணயமாகவும் உள்ளது. சர்க்கரை, ரம் உற்பத்தி, சுற்றுலா போன்றவை இந்நாட்டின் முக்கிய வருவாய்க்காக உள்ளது. இந்நாட்டின் தலைநகரம் பிரிட்ஜ் டவுன். நவம்பர் முப்பது ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி ஆறாம் ஆண்டு இந்நாடு ஐக்கிய இங்கிலாந்திடமிருந்து விடுதலை பெற்றது. அதைத் தொடர்ந்து ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி ஆறாம் ஆண்டே டிசம்பர் ஒன்பதாம் தேதி ஐக்கிய நாடுகள் சபையில் இணைந்து கொண்டது. அழகிய தீவாக சுற்றுலா பயணிகளை கவர்ந்து வருகிறது இந்நாடு. பார்படோஸ் ஐநாவில் இணைந்த தினம் வரலாற்றில் இன்று. ஊழல் எல்லா நாட்டிலும் இருந்து வரும் பெரும் பிரச்சனை. எல்லா காலத்திலும் இது மக்களை வாட்டி வந்த கொடும் பிரச்சனை என்றும் கூறலாம். எந்த திட்டத்திலும் ஊழல் என்பது இந்தியாவில் சகஜமான விஷயம். தொட்டில் திட்டமா, சவப்பெட்டி ஊழலா, எங்கும் நீக்கமற நிறைந்துவிட்டது இந்த ஊழல். ஊழல் இல்லாத அரசு திட்டங்களே இப்போது இல்லை என்று ஆகிவிட்டது. அரசியல் உயர்மட்டத்தில் நிலவும் ஊழல், அதிகார முறைகேடுகள், மோசடிகள் பற்றிய செய்திகள் நாளும் வெளிச்சத்திற்கு வந்தபடிதான் உள்ளது. எனினும் குறைந்த பாடில்லை. நாளுக்கு நாள் பெரும் அளவில் பரவலாகவும் அடிமுதல் நுனி வரை எல்லா மட்டங்களிலும் ஆக்கிரமித்துக் கொண்டுள்ளன ஊழல். அரசியல் கட்சிகளில் ஆளும் கட்சிகள் மட்டுமல்ல, எதிர்கட்சிகளும் இதற்கு விதிவிலக்கானவர்கள் இல்லை என்றே ஆகிவிட்டது. அரசியல்வாதிகள் மட்டுமல்ல, போலீஸ், இராணுவம், அதிகார வர்க்கத்தினர், கல்வியாளர்கள், மருத்துவர்கள், வழக்குரைஞர்கள், பொறியாளர்கள், அறிவியல் அறிஞர்கள், பொதுத்துறை நிர்வாகிகள், தனியார் துறை தொழில் நிறுவன நிர்வாகிகள் முதல் தன்னார்வ தொண்டு நிறுவனங்கள் மற்றும் கலைத்துறை வரை எங்கும் நீக்கமற நிறைந்துவிட்டன இந்த ஊழல் மயம். அன்றாடம் வெளியாகும் ஊழல்களில் ஒன்று இரண்டு மட்டுமே சில காலம் நீடித்து நிற்கின்றன. மற்றவை புதிது புதிதான ஊழல்கள், அதிகார முறைகேடுகள் பற்றிய செய்திகளால் பின்னுக்கு தள்ளப்பட்டு பரபரப்புகள் அடங்கி மறந்து அல்லது மறைந்து போகின்றன. மேலும் புலன் விசாரணை அல்லது நீதிமன்ற விசாரணை, மேல்முறையீடு என்று இழுத்தடிக்கப்பட்டு ஊழலை ஒழிக்கும் நீதி சாகடிக்கப்படுகின்றன.
இந்த இடைக்காலத்தில் குற்றவாளிகள் வழக்கமான அதிகாரம், சொகுசு வாழ்க்கை என்றுதான் இருக்கிறார்கள். ஊழல் தவறு என்பது கூட உரைக்காமல் வெட்கமின்றி திரிகிறார்கள் இந்த ஊழல்வாதிகள். இந்தியாவையே அலற செய்த குடிக்கும் பாலில் கொள்ளை, கனிம வள திருட்டு, இரண்டாம் அலைக்கற்றை ஒதுக்கீடு, காமன்வெல்த் விளையாட்டு ஏற்பாடுகள், மும்பை ஆதர்ஷ் குடியிருப்பு, எஸ்பான் அலைக்கற்றை ஒதுக்கீடு, இராணுவ நிலங்கள் விற்பனை, பொது விநியோக பொருட்கள் கடத்தல், கோதாவரி படுக்கை பெட்ரோலிய உற்பத்தியில் வரி ஏய்ப்பு, ஏர் இந்தியா மற்றும் இந்தியன் ஏர்லைன்ஸ் விமானங்கள் கொள்முதல், சுற்றுலா வளர்ச்சி தொழிலுக்கு பழங்குடி மக்களின் நில அபகரிப்பு என்ற லாவாச ஊழல், ஆந்திரா கர்நாடகாவில் ரெட்டி சகோதரர்களின் சுரங்க கொள்ளை, ஒரிசா, ஜார்க்கண்ட், சத்தீஸ்கரில் வேதாந்தா, போஸ்கோ, மிட்டல், எஸ்ஆர், டாட்டாக்களின் இரும்பு, செம்பு, அலுமினிய கனிம வள கொள்ளை, கடைசியாக நிலக்கரி ஒதுக்கீடு என தொடர்ந்து பல ஊழல் தலைவிரித்து இந்தியாவை நாசம் செய்துதான் வருகிறது. பல்கி பெருகி வரும் இந்த ஊழலை ஒழிக்க முடியுமா? குறைந்தபட்சம் கட்டுப்படுத்தவாவது முடியுமா என்பதே மக்களின் இன்றைய எதிர்பார்ப்பு. மக்களின் வரிப்பணம் கண்ட தரகர்களின் சட்டை பைக்கு போவதை எத்தனை நாளுக்கு வேடிக்கை பார்ப்பது என்பதே இப்போதைய இளைஞர்களின் கோபம். கடுமையான நீதி அமைப்பும் தெளிவான வழிகாட்டும் தலைவர்களும் விழிப்புணர்வு மிக்க பொதுமக்களும் நடுநிலையான ஊடகங்களும் இணைந்து செயல்பட்டால் இந்த ஊழலின் ஊற்றுக்கண்ணை ஓரளவு மூடி சரி செய்யலாம் என்பதே உண்மை. இது பல வளர்ந்த நாடுகளில் செய்யவும் பட்டுள்ளது. இந்தியாவில் வேகமாக படித்தவர் எண்ணிக்கை அதிகரிக்கிறது. நீதித்துறையும் தனது கண்டிப்பை தொடங்கியுள்ளது. வளர்ந்து வரும் ஊடகங்களும் தயவு தாட்சண்யமின்றி ஊழல்வாதிகளை இனம் கண்டு வெளிச்சமிடதான் செய்கிறது. பார்ப்போம், இனியாவது குறையுமா இந்த ஊழல் வியாதி என்று. உலகெங்கும் கொடிய வியாதியாகவும் பரவும் இந்த ஊழலை ஒழிக்க இனம் கண்டு கண்டிக்கவென ஆண்டுதோறும் டிசம்பர் ஒன்பதாம் நாளை சர்வதேச ஊழல் ஒழிப்பு தினமாக ஐநா கடைபிடித்து வருகிறது.
நியாயத்தின் வழி தேடுவோம்.
மானமும் மதியும் மனிதர்க்கு வேண்டும். உழைப்பினை சுரண்டாது ஊழலை விதைக்காத தமிழகம் வேண்டும். ஏழ்மையை விரட்டும் தனி கஜானா நிரப்பாத தமிழகம் வேண்டும். மதுவினில் மூழ்கி மதியிழக்காத தமிழகம் வேண்டும். விவசாயம் தொடங்கி உள்நாட்டு தொழில் வரை செழிக்கும் நானிலம் போற்றும் தமிழ் மாநிலம் வேண்டும். வாழ்க தமிழ்!
ஏழை எளிய மக்களின் உழைப்பை கூட சுரண்டி நாட்டின் வளர்ச்சியை தடுக்கும் இந்த கேடுகெட்ட ஊழலை ஒழிக்கும் தினம் இன்று.
வரலாற்றின் பக்கங்கள் தினம் தினம் பல்வேறு நிகழ்வுகளால் செதுக்கப்பட்டு கொண்டேதான் இருக்கிறது. ஒவ்வொரு நிகழ்வின் பின்னணியிலும் பல்வேறு சம்பவங்கள் நடந்திருக்கும். சம்பவங்கள் நிறைந்த இந்த சரித்திர பாதையில்தான் மனித இனம் பயணித்துக் கொண்டிருக்கிறது. வரலாற்றை தொலைத்த இனமாக மாறிவிடாமல் பல்வேறு நிகழ்வுகளை நாம் நினைவுபடுத்திக் கொண்டுதான் இருக்கிறோம். தொலைந்து போன வரலாற்றையும் தேடி கண்டுபிடிக்கும் நிகழ்ச்சிதான் இது, வரலாற்றில் இன்று.